அந்த தேவார திருவாசகத்தை இந்த சன்னதிக்கு வெளியில ஒரு ஜமக்காலத்தை விரிச்சு பாட்டு கச்சேரி மாதிரி பாட விட்டுறான். வெளியில் இருக்கிற பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு என்னவென்றால் தமிழில் வழிபாடு நடப்பதாக நினைத்து கொண்டு போகிற மகிழ்ச்சியாக. ஆனால் அர்ச்சகர் இடத்திலே இருக்க மாட்டான், தமிழ் இருக்காது. அங்க வழக்கம் போல தான் நடந்து கொண்டு. பல நூறு ஆண்டுகளாக ஆரிய ஆதிக்கத்திற்கான முயற்சி அரசாங்கத்தினுடைய ஆதரவோடு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மக்கள் ஆதரவோடு அது தொடர்ந்து முறியடிக்கப்பட்டு தான் வந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் யாருமே சும்மா உட்கார்ந்து பஜனை பாடிக்கொண்டிருக்கவில்லை. தமிழுக்கும் தமிழர் நெறிக்கும் ஏதாவது சோதனை வருகிற போது களத்தில் நின்றிருக்கிறார்கள். தமிழை காக்கிற போராட்டம் சிவனை காக்கிற போராட்டம், சைவத்தை பாதுகாக்கிற போராட்டம், தமிழை பாதுகாக்கிற போராட்டம். இந்த வள்ளலார் பெருவழியிலே எதையுமே நல்ல வார்த்தைகளில் சொல்வார்கள், ஆனால் நேர் எதிராக செய்து கொண்டிருப்பார்கள். இதுதான் ஆட்சியாளர்களுக்கு பழக்கம். ஒரு அரு உருவமான வழிபாட்டை முன்வைத்து எல்லோரும் வழிபடலாம், எந்த தடையும் இல்லை என்ற ஒரு செய்தியை கொண்டு வந்ததன் மூலமாக தமிழை, தமிழர்களை, தமிழர் நாட்டினுடைய ஒடுக்குண்ட மக்களை, தமிழ் நெறியை, ஆன்மீக நெறியை பாதுகாத்த ஒரு மகத்தான பணியை செய்தார். தமிழ் என்று வருகிற போது அதோடு சமத்துவம் சேர்ந்துதான் வரும், சாதி ஆதிக்க முறியடிப்பு சேர்ந்துதான் வரும், ஆண் பெண் சமத்துவம் சேர்ந்துதான் வரும். மறைமலை அடிகள் அதுதானே செய்தார்.
ஐயா வெங்கட்ராமன் அவர்களும் ஐயா குருபழனி அடிகளார் அவர்களும், நான் ஐயா வெங்கட்ராமன் அவர்களிடம் நூலை பெற்றுக்கொள்வேன். ஒளியரசு ஐயா அவர்கள் குருபழனி அடிகளாரிடம் நூலை பெற்றுக்கொள்வார்கள். முதலில் நூலை வெளியிடுகின்ற நிகழ்ச்சி நடைபெற வேண்டும்.
இந்த நிகழ்ச்சியில் எங்களுடைய தமிழ்த் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர் ஐயா பெ. மணியரசன் அவர்கள் பங்கேற்பதாக இருந்தது. எங்களுக்கு எல்லாருக்கும் மிக நெருக்கமான ஒரு தோழர். அங்கே பேமா அவர்களுக்கு திருமணம் உட்பட எல்லாவற்றிலும் உறுதுணையாக இருந்த எங்கள் இயக்கத் தோழர் ஒருவர், மன்னர் மன்னன் என்ற பெயர். அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் பக்கத்திலேயே இருக்க வேண்டிய சூழல் இருப்பதனாலே தோழர் பேமா அவர்கள் இங்கே கலந்து கொள்ள முடியவில்லை. அந்த வாய்ப்பு எனக்கு கிட்டியிருப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
எங்களுக்கு எல்லாம் அம்மா கலையரசி நடராஜன் அவர்களைத்தான் தெரியும். இங்கே ஒளியரசு அவர்கள் இதனுடைய வாழையடி வாழையான மரபை எடுத்துச் சொல்லுகிற போதுதான் கலையரசி அம்மாள் அவர்கள் இப்படி இருப்பதற்கான ஒரு பின்னணியை எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது. நாங்களெல்லாம் அம்மையார் அவர்களை சந்தித்தது ஒரு போராட்ட களத்தில் தான். தமிழ்நாட்டினுடைய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள், வணிக வாய்ப்புகளை எல்லாம் அயல் மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் பறித்து செல்கிறார்கள். எனவே தமிழ்நாட்டினுடைய அந்த வாய்ப்புகள் முழுவதும் தமிழர்களுக்கே வழங்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி ஒரு போராட்டம் நடத்தி, அந்த போராட்டத்தில் அது அரசாங்கத்தினுடைய தடை விதிக்கப்பட்டது. தடையை மீறி நாங்கள் நடத்தியதனாலே எங்களையெல்லாம் தடைப்படுத்தி சிறைப்படுத்தி ஒரு அரங்கத்திலே காவல்துறையின் பாதுகாப்பிலே வைக்கப்பட்டிருந்தோம். அந்த போராட்டத்தில் நேரடியாக எங்களுடைய இயக்கத்தை சேராத ஒரு அம்மையார் அவர்கள் இந்த வயதில் அதில் பங்கேற்றார் என்று கைதாவதற்கு தானும் வருகிறேன் என்று தானும் அந்த வண்டியிலே ஏறி அந்த மண்டபத்திலே எங்களோடு வந்திருந்தார். அப்படித்தான் எங்களுக்கு அம்மையார் அவர்கள் அறிமுகம். அதிலே தான் அவர் சொன்னார் இந்த முழக்கத்தை, தமிழும் சைவம் சிவனும் ஒன்று, தமிழை காக்கிற போராட்டம் சிவனை காக்கிற போராட்டம், சைவத்தை பாதுகாக்கிற போராட்டம் தமிழை பாதுகாக்கிற போராட்டம் என்று தெளிவுபடுத்தி அந்த போராட்ட களத்தில் எங்களோடு இருக்கிறார். தொடர்ச்சியாக நம்முடைய தெய்வத்தமிழ் பேரவையினுடைய செயற்குழு உறுப்பினராக பல களங்களிலே எங்களோடு வழிகாட்டியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறவர் அம்மையார் அவர்கள். இந்த நூலை வந்ததற்கு பிறகுதான் தமிழ் முனிவர் ஆறுமுக அடிகளார் அவருடைய நூற்றாண்டு விழா மலரை ஒட்டிய அவருடைய கட்டுரை, அதிலே மற்றவர்களுடைய கட்டுரை, அதை அறிமுகப்படுத்தி ஒளியரசு ஐயா அவர்கள் பேசியது, இதையெல்லாம் பார்த்த பிறகுதான் இது ஒரு திருக்கூட்டம், தமிழ் காக்கிற சைவம் காக்கிற ஒரு கூட்டத்தின் ஒரு வழிவந்த போராளி அம்மையார் என்பதை நான் புரிந்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு அது தேவைப்படுகிறது. ஒரு ஆன்மீக போராளியாக, தமிழ் காக்கும் போராளியாக அம்மையார் அவர்கள் இருக்கிறார் என்று சொன்னால் அது பல இளையோருக்கு ஊக்கத்தை தருகிறது. இதுதான் வழி என்ற தெளிவை தருகிறது. இன்றைக்கு அதற்கான தேவை வந்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா இடத்திலும் பரவி இருந்த தமிழ் கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி வீட்டிற்குள்ளேயே பேசப்படுமா என்ற ஒரு அச்சத்திற்குள் தள்ளப்பட்டிருக்கிற சூழலில் அதை பாதுகாப்பது என்பது நம்மை பாதுகாத்துக் கொள்வது, நம்முடைய அடையாளத்தை, நம்முடைய மரபை, நம்முடைய வாழ்வியலை பாதுகாத்துக் கொள்வது என்ற உணர்வோடு களம் காண வேண்டிய கவலையான சூழலில் தான் நாம் இருக்கிறோம். ஆனால் ஒரு வாய்ப்பு முன்னிருந்ததை விட இப்போதெல்லாம் எங்களுக்கு தெரிந்து நான் சொல்கிறேன், பல இடங்களிலே புதிய இளையவர்கள், வெளிநாடுகளிலெல்லாம் போய் படித்தவர்கள் அல்லது அங்கே பணியாற்றியவர்கள் தங்கள் இல்ல நிகழ்ச்சிகளை தமிழில் தான் நடத்த வேண்டும், சிவநெறிப்படித்தான் நடத்த வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுப்பது எங்களை தொடர்பு கொள்வதெல்லாம் அதிகரித்திருக்கிறது. நான் நேரடியாக பார்க்கிறேன். இன்னும் சொல்ல போனால் அவர்களுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய அளவிற்கு இதற்கான தொண்டர்கள் தயார்படுத்த வேண்டிய அவசியத்தில் தான் நாம் இருக்கிறோமே தவிர இந்த காலம் மாறிக்கொண்டிருக்கிறது. ஆதிக்கத்திற்கு அடிபணிந்து அடிபணிந்து அப்படியே போய்விட மாட்டார்கள் தமிழர்கள் என்பதை உலகத்திற்கு அறிவித்துக் கொண்டிருக்கிற காலமாக இது வந்து கொண்டிருக்கிறது. அதிலே தான் ஒரு கண்ணியாக, ஒரு போராட்ட ஒரு துடுப்பாக அம்மையார் அவர்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நூலை படிக்கிற போது, இதனுடைய பின்னணி அறிகிற போதுதான் இது ஒரு நீண்ட தொடர்ச்சி இருக்கிறது. மறைமலை அடிகள், அழகர் அடிகள், ஆறுமுக அடிகள், கலையரசி அம்மா என்ற ஒரு தொடர்ச்சி இருக்கிறது என்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். வீண் போகாது. எல்லோருமே நம்முடைய முன்னோடிகள், பேராசான்கள் எல்லாம் தாங்கள் விரும்பிய மாற்றம் தாங்கள் விரும்பிய வேகத்தில் நடைபெறவில்லையே என்று நொந்துதான் போயிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய தொண்டு எதுவும் வீணானதே இல்லை. தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை என்பது மட்டுமல்ல, தமிழ் தொண்டு என்றைக்கும் சாகாது. அது விதைக்கப்படுகிறது. அதற்கு சில நான் விரும்பிய காலத்தை விட கூடுதல் காலம் ஆகலாம். ஆனால் அது நிச்சயமாக தழைத்தோங்கும், தலையெடுக்கும். அந்த காலத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அரசாங்கத்தினுடைய அதிகாரத்தோடு வடமொழி ஆதிக்கம், ஆரிய ஆதிக்கம் என்பது அரசாங்கத்தினுடைய வலுவான நேரடி பார்வையில் நம் மீது திணிக்கப்பட்டு வருகிறது. வள்ளலாருக்கே சனாதன பட்டம் சூட்டிக் கொண்டிருக்கிறார்கள். திருமூலரை சனாதனத்திற்குள்ளே திணித்து விடலாமா என்று பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கென்று ஒரு ஆளுநர் மாளிகை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதை கடந்துதான் நாம் தமிழ் தொண்டை தெருவிலே நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இது ஒரு களம், இது ஒரு களம். இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆன்மீகம் என்பது நம்முடைய முன்னோர்கள் காலத்திலிருந்து அப்படித்தானே. நாம் யாருக்கும் குடியல்லோம் என்று முழங்கித்தானே பாதுகாக்க வேண்டியிருந்தது. அது ஒரு போராட்டம். ஏனென்றால் பல நூறு ஆண்டுகளாக ஆரிய ஆதிக்கத்திற்கான முயற்சி அரசாங்கத்தினுடைய ஆதரவோடு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மக்கள் ஆதரவோடு அது தொடர்ந்து முறியடிக்கப்பட்டு தான் வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் அதுதான். இதுல ரெண்டுங்கட்டானாக தமிழ்நாடு அரசு இருக்கிறது. நீங்கள் தமிழில் வழிபாடு நடத்தலாம், அர்ச்சனை செய்யலாம். இதற்கு ஒரு நீண்ட போராட்டம். இதில் நீதிமன்றம் தலையிடக்கூடாது, மதசார்பற்ற அரசு தலையிடக்கூடாது என்ற முழக்கத்தை ஒளியரசு அவர்கள் எழுப்பினார்கள். ஆனாலும் அது வழக்கு மன்றத்திற்கு போகிறது. உச்ச நீதிமன்றத்திலே 5 நீதிபதிகள் கொண்ட அமர்விலே என்ன சொன்னார்கள்? இதற்கு ஆகமம் என்று எடுத்துக்கொண்டு வந்தார்கள். ஆகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, எனவே எங்களை தவிர யாருமே இதிலே வழிபாடு நடத்தக்கூடாது, அர்ச்சகராக இருக்கக்கூடாது, கருவறையிலே எங்களை தவிர யாரும் இருக்க முடியாது என்று ஆகமம் என்று தூக்கி கொண்டு வந்தார்கள். நம்முடைய சான்றோர்கள் அதில் நின்று போராடினார்கள். அதனுடைய விளைவு, அந்த நீதிமன்ற தீர்ப்பு என்ன சொன்னது? இந்த மொழியில்தான் வழிபாடு நடத்த வேண்டும் என்று ஆகமத்தில் விதிக்கப்படவில்லை. இந்த சாதியார்தான் அர்ச்சகராக இருக்க வேண்டும் என்று எந்த நிபந்தனையும் ஆகமத்தில் இல்லை. எனவே ஆகமத்தை தூக்கி கொண்டு வராதீர்கள். ஒருவேளை ஏதோ ஒரு மூலையில் ஆகமத்தில் சொல்லப்பட்டிருந்தாலும் அரசமைப்பு சட்டம்தான் நிற்குமே தவிர அது நிற்காது. அரசமைப்பு சட்டத்தில் எந்த வழியிலும் தீண்டாமை தவறு, குற்றம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த சாதியார் வரக்கூடாது, பெண்கள் வரக்கூடாது, இந்த மொழி வரக்கூடாது என்று யாரையும் தடை செய்ய முடியாது என்று நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. தனக்கு சாதகம் என்றால் நீதிமன்றத்தை காட்டுவார்கள், தனக்கு ஆகாதென்றால் நீதிமன்றத்தையே புறக்கணிப்பார்கள். அவர்களுக்கு அவர்கள் வைத்ததுதான் சட்டம். எனவே அதை ஒரு அமைதி வழியில், சட்ட வழியில் மட்டுமே சாதிக்க முடியும் என்று நாம் இருந்தால் அவர்கள் ஆதிக்கம் கேள்வி முறையற்று இருக்கும். அதனால்தான் அதை பாதுகாப்பதற்கான போராட்டங்கள் நடத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. அது நடந்து கொண்டிருக்கிறது, விரிவடைந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய விளைவு, இவ்வளவு தடைகளையும் தாண்டி ஒரு ஆணை பிறப்பித்தார்கள், ஒரு சுற்றறிக்கை. தமிழில் வழிபாடு நடத்தலாம், தமிழிலும் வழிபாடு நடத்தலாம், தமிழில் வழிபாடு நடத்தலாம் இல்லை, தமிழிலும் வழிபாடு நடத்தலாம்.
அர்ச்சனை செய்யலாம். அன்னை தமிழில் அர்ச்சனை என்பதற்கெல்லாம் பெரிய படாடோபமான விழாவெல்லாம் நடத்தினார்கள். ஆனால் என்ன நிபந்தனை போட்டார்கள்? அங்கே கோயிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகருக்கு தமிழில் நடத்துவது என்பதற்கு ஒரு 2 பேரை அல்லது ஒருவரை அமர்த்தி இருப்பார்கள். அவருடைய தொலைபேசி எண் அந்த பிளாஸ்டிக் அட்டையில் இருக்கும். அந்த கோயிலுக்குள்ளே போன உடனே அந்த எண்ணை அழைத்து அந்த அர்ச்சகர் வந்து தமிழிலே செய்வார் என்று போட்டார். நம்முடைய இயல்பான நீண்ட காலமாக கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆண்டுகளாக, குறிப்பாக சொல்ல போனால் 600 ஆண்டுகளாக எல்லா இடத்திலும் தமிழை நாம் தொலைத்து விட்டோம். அதனாலே இயல்பாக என்ன வரும் என்று சொன்னால், சமஸ்கிருதத்திலே வருவது இயல்பாக நாம் நினைத்துக் கொள்வோம். அதில் உணர்வு உள்ளவர்கள் தான் தமிழில் நடத்து என்று கேட்பார்கள். அந்த நிபந்தனையை வைத்த பிறகு அது முடிந்து விட்டது. நீங்கள் நடத்துவது என்றால் தமிழில் நடத்த வேண்டும். சமஸ்கிருதம் என்று கேட்பவர்களுக்கு மட்டும் சமஸ்கிருதத்தை நடத்து என்று ஒரு ஆணை போட்டிருக்க வேண்டுமே தவிர, நீங்கள் இவரை தேடி போய் அவருடைய போன் நம்பரை போடுங்க, அவர் எங்கேயோ உட்கார்ந்துட்டு இருப்பாரு. இப்ப நீங்க திருச்செந்தூர் கோயில்ல வரிசையில் நின்று கொண்டிருக்கிற ஒருவர் அந்த தள்ளுமுள்ள நின்றுகிட்டு வழிபாடுல போயிட்டே இருப்பார். பின்னாடி ஒருத்தர் தள்ளிக்கிட்டே இருப்பான். கியூ தானா நகராது, தள்ளிக்கிட்டே வரும். அந்த கூட்டத்தில் ஒருவர் போய் இந்த போன் பண்ணி அவரை கூப்பிட்டு எங்க போய் பண்ண முடியும்? இப்ப செய்தது போல இருக்கணும். ஆனால் அக்ரஹாரம் முகம் சிவந்து விடக்கூடாது. அப்படித்தான் ஆட்சியாளர்கள் இருக்கிறார், சத்சுத்தரர்களாக இருக்கிறார். அதனுடைய விளைவுதான் இது. அதை களத்தில் நின்று முறியடிக்க வேண்டிய கட்டத்தில் நாம் இருக்கிறோம். அதைத்தான் மறைமலை அடிகள் செய்தார். தமிழ் என்று வருகிற போது அதோடு சமத்துவம் சேர்ந்துதான் வரும். சாதி ஆதிக்க முறியடிப்பு சேர்ந்துதான் வரும். ஆண் பெண் சமத்துவம் சேர்ந்துதான் வரும். மறைமலை அடிகள் அதுதானே செய்தார். எல்லா இடத்திலும் தமிழ் இருக்க வேண்டும், தமிழ் வழிபாடு நடத்த வேண்டும் என்பது மட்டுமல்ல, சாதி வேறுபாடு கூடாது, பெரியவன் சிறியவன் என்று பட்டம் கட்டுவது கூடாது. எவன் முதலில் இருக்கிறானோ அந்த முதல் வரிசையில் இருக்கிறவனுக்கு தான் முதலில் திருநீர் கொடுக்க வேண்டுமே தவிர தேடி போய் பெரிய மனிதனை அழைத்து வரக்கூடாது. கடவுளுக்கு முன்னால் சமம்தான் என்பதை செயல்படுத்தி காட்டியவர் மறைமலை அடிகள். எனவே அது செயல்படுத்தி காட்டுவது என்பது சாதாரண செய்தி அல்ல. ஏன் நான் கும்பிடுற கோயில் நான் பண்ணிட முடியாது. அதுக்கெல்லாம் 1000 அதிகாரத்தோடு அவன் வருகிறான். அதை எதிர்கொண்டு களத்தில் நின்றவர் மறைமலை அடிகள். அதை பின்பற்றி அழகர் அடிகள், அதை பின்பற்றி ஆறுமுக அடிகள் வந்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் இதை பார்க்கிற போது எனக்கு நான் தெரிந்து கொண்டேன். எனக்கு இது புதிய செய்தி. எங்களுக்கு கலையரசி அம்மாவை தான் தெரியும். இந்த வழித்தோன்றலாக வந்ததனால்தான் கலையரசி அவர்கள் அதே வீரியத்தோடு இருக்கிறார் என்பது எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இது ஒரு வள்ளலார் சொன்னது போல வாழையடி வாழையாக வந்த திருக்கூட்டம் இது.
எனவே நீங்கள் எல்லா இடத்திலும் தமிழில் வழிபாடு நடத்த வேண்டும் என்பதற்கு ஒரு தொடர்ச்சியான முயற்சியும் அழுத்தமும் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. எல்லா இடங்களிலும் நீங்கள் வந்து இப்போ திருச்செந்தூரில் 2-3 மாதங்கள் கழித்து திருக்குடமுழக்கு நடக்க இருக்கிறது. தொடக்கத்திலேருந்தே நாங்கள் போய் பேசிட்டு இருக்கிறோம். தெய்வத்தமிழ் பேரவையின் சார்பில் அம்மையார் அவர்களாக அவ்வளோ தூரம் இப்போது பயணம் செய்ய முடியாத சூழலில் அவர் தகவல் மட்டும் சொல்லிக் கொண்டிருப்போம். வாய்ப்பு இடத்துல வருவார்கள். அப்படி போய் அங்கே எல்லோரும் சென்று கொடுத்துருக்கிறோம். நீதிமன்றத்தை இந்த தஞ்சை பெருவுடையார் கோயில் தொடர்பான ஒரு வழக்கை ஐயா மணியரசன் அவர்கள் தொடுத்து அதிலே அரசாங்கமே என்ன சொன்னது என்றால், நாங்கள் இரண்டுக்கும் சமஸ்கிருதத்துக்கும் தமிழுக்கும் சம இடம் அளிப்போம் என்று சொன்னார்கள். அதை ஆனால் நீதிபதிகள் வந்து தானாக பார்ப்பதில்லை, பார்க்கவும் முடியாது. அதை செயல்படுத்த வேண்டிய பொறுப்பிலே நாம் இருக்கிறோம். அரசு அதிகாரிகள் அப்படி இல்லை, நாம் தான் இருக்கிறோம். எனவே பார்த்து பார்த்து ஒவ்வொரு இடத்துல நீங்க சாதாரணமா இப்போது என்ன ஒரு ஃபேஷன் வச்சுக்கிட்டான்னா, ஒலிபெருக்கியை கொடுத்து அந்த தேவார திருவாசகத்தை இந்த சன்னதிக்கு வெளியில ஒரு ஜமக்காலத்தை விரிச்சு பாட்டு கச்சேரி மாதிரி பாட விட்டுறான். வெளியில் இருக்கிற பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு என்னவென்றால் தமிழில் வழிபாடு நடப்பதாக நினைத்து கொண்டு போகிற மகிழ்ச்சியாக. ஆனால் அர்ச்சகர் இடத்திலே இருக்க மாட்டான், தமிழ் இருக்காது, அங்க வழக்கம் போல தான் நடந்து கொண்டு. அதையெல்லாம் பார்த்து பார்த்து அந்த இடத்துல நீ விடு. நாங்கள் திருச்செந்தூரில் போராட்டமாக அறிவித்தோம், நாங்கள்லாம் போய் தமிழில் அர்ச்சனை பண்றதுக்கு கிளம்புறோன்ட்டு. அரசாங்கத்தினுடைய அந்த இந்து சமய அறநிலையத்துறையினுடைய ஆணையர் அவர்கள் அதே நாளில் நாங்களே தொடங்குகிறோம் என்றார். மகிழ்ச்சி. ஆனால் அங்கே இருக்கிற அந்த திருச்செந்தூர் அர்ச்சகர் என்ன செய்யறாருன்னா, அந்த சன்னதிக்கு வெளியில அர்த்த மண்டபம் இருக்குல்ல, அர்த்த மண்டபத்துல எங்களாரையும் உட்கார வச்சுக்கிட்டு எங்க மணியரசனுக்கு அடிகளார்களுக்கு எல்லாருக்கும் மாலையை போட்டு அந்த படத்தை வச்சுக்கிட்டு அந்த முருகனுடைய படத்தை வச்சு அங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறார். தமிழ்ல போற்றி எல்லாம் பாடுறாரு. நாங்க ஒரு அரை மணி நேரம் பார்க்குறோம், இவர் இப்படியே அனுப்பிடலாம் பார்க்குறாரு. அப்பதான் நான் வந்து அந்த ஆணையர்கிட்ட சொன்னேன், இது பண்ண முடியாதுங்க, இல்லைன்னா இங்கே உட்கார்ந்து தர்ணா பண்ணிடுவோம், உள்ளே போய் பண்ணணும். நீங்க இந்த இதெல்லாம் வெளியில படம் காண, ஏன்னா ஒலிபெருக்கியில போயிட்டு இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் வந்தாலும் கூட எங்களை வந்து ஒரு 100 பேர் மட்டும் போங்க என்று அனுமதித்தார்கள். மீதி எல்லாம் வெளியில நிற்கிறாங்க. அவர்களுக்கு என்ன மகிழ்ச்சி இருக்கும், தமிழ்ல நடந்துட்டு இருக்குன்னு நினைப்பாங்க. நம்ம ஆட்கள் உள்ள போயிட்டாங்க நடந்துகிட்டு இருக்குன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. இங்க எங்க நான் ரோட்ல நிக்கிறோம்னு அவங்களுக்கு தெரியாது. அப்ப அதை வலியுறுத்தி அந்த இடத்துல நம்ம செய்ய வைக்க, அது ஒண்ணு ஒன்றையும் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. இப்ப தனி நபராக போகிறவர்கள், ஒரு அமைப்பாக இல்லாத போகிற ஒரு தமிழ் அன்பர்கள் வாய்ப்பே கிடையாது. தட்டை வாங்கினா நேரம் தான் போயிட்டு இருப்பான், தமிழ் பேச மாட்டான். இப்ப நீங்கள் அது வந்து ஒரு அரசாங்கத்தினுடைய ஆணையாக ஆனதற்கு பிறகும் கூட தொடர்ந்து வலியுறுத்த வேண்டிய அவசியம் இருக்குது.
நம்முடைய அன்பர்கள் தனி நபராக போனால் கூட தமிழில் நடத்த என்று கேட்க வேண்டும். நம்முடைய இல்லங்களிலே தமிழ் வழிபாடு நடத்த வேண்டும், தமிழ் வழியிலே சடங்குகள் நடத்த வேண்டும் என்பது ஐயா அவர்கள் சொன்னது 100க்கு 100 உண்மை. செய்ய வேண்டும், செய்து கொண்டிருக்கிறார்கள், அது பரவி வருகிறது. நமக்குள்ளேயே என்னன்னா, ஒரு குடும்பத்துக்குள்ளேயே ஆண் வந்து இதுக்கு சரியா இருந்தார்னா பெண் வந்து என்ன ஆயிடும்னா, சமஸ்கிருதம் சொன்னாதான் பலிக்கும் போல இருக்கு. நம்ம தனிப்பட்ட விஷயம் வரும்போது ஜாக்கிரதையா இருக்கணும்ல. பொத்தாம்பதுல தமிழ் வாழ்கன்னு பேசிட்டு போறது எளிது. அதை தன்னுடைய வாழ்க்கை நெறியாக கடைபிடிப்பதில் இருக்கிற சிக்கல் இருக்குல்ல. வழிபடும் போது பொதுவாக நின்று குடமுழுக்கு தமிழ் நடக்கணும்னு சொல்றது வேற. நீ தனியாக போய் உன்னுடைய குடும்பத்தோடு வழிபாடு நடத்துகிற போது தமிழில் நடத்து என்பதற்கு தைரியம் தேவைப்படுகிறது. இது ஒரு நம்ம தைரியம் சொல்ல வேண்டியிருக்குது. இதற்கு நெஞ்சுரம் தேவைப்படுகிறது. ஏனென்றால் நமக்கே இதுல சந்தேகம் இருக்குது. நமக்கு என்ன இங்கே வந்திருக்குன்னு சொல்லலாம், பொதுவாக தமிழர்களுக்கு சொல்றேன். அதை ஒரு அகவயப்படுத்த வேண்டியிருக்கிறது, குடும்ப வயப்படுத்த வேண்டியிருக்கிறது. தமிழ் உணர்வு என்பதை குடும்ப மயப்படுத்த வேண்டியிருக்கிறது, அகவயப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. இது ஒரு தொடர்ச்சியாக நடத்துகிற போது அது எப்போது தைரியம் வரும்? இந்த இல்ல நிகழ்ச்சிகள், திருமணங்கள் அதெல்லாம் நாம் தமிழில் நடத்துகிற போது அவர்கள் நல்ல சிறப்பாக வாழ்கிறார் என்று பார்க்கிற போது நம்பிக்கை வரும். அதைத்தான் முன்னுதாரணமாக பல அன்பர்கள் நண்பர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை இவர் போல சான்றோர்கள் எல்லாம் செய்து வைக்கிற போது அது சிறப்பாக இருக்கிறது. இன்னொன்று அதே போல வள்ளலார், இந்த வள்ளலார் பெருவழியிலே எதையுமே நல்ல வார்த்தைகளில் சொல்வார்கள், ஆனால் நேர் எதிராக செய்து கொண்டிருப்பார்கள். இதுதான் ஆட்சியாளர்களுக்கு பழக்கம். வள்ளலாருக்கான பன்னாட்டு மையம் அப்படி வந்து வள்ளலார் 200 ஒட்டி அரசாங்கத்தில் அறிவித்தார்கள். ஒரு 200 கோடி ரூபாய் கிட்டத்தட்ட செலவு செய்து அங்கே வந்து வள்ளலார் பன்னாட்டு மையம் அமைக்கப் போகிறோம் என்று சொன்னார்கள். நமக்கெல்லாம் பெரிய மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த வடலூர் பெருவழியை ஆக்கிரமித்து கட்டடம் கட்ட போறான். இது ஒரு ஒளி மறைப்பு, அந்த தீப வழிபாடு, அந்த ஜோதி வழிபாடு மறைப்பு என்பது மட்டுமே இல்லை, அது வள்ளலாருடைய மெய்யியலுக்கு எதிரான. அது வெளி வெறும் திடல் அல்ல, ரியல் எஸ்டேட் அல்ல, ரியல் எஸ்டேட் மனை இல்லை. அது பெருவெளி என்பது அது ஒரு வழிபாட்டு இடம். எப்படி ஒரு கோயில் ஒரு கருவறை இருக்கிறது, அதை சுற்றி ஒரு திருச்சுற்று இருக்கிறது, பிரகாரம் இருக்கிறதோ, நீ பிரகாரத்தை இடிச்சிட்டு இது கருவறையை மட்டும் வச்சுக்குவேன்னு சொன்னா எப்படி சரியா இருக்கும்? அதுபோல பெருவெளி என்பது ஒரு ஒட்டுமொத்த வழிபாட்டு தொடர்பான ஒரு ஒட்டுமொத்த கட்டமைப்பு. அது அதில் நான் பெருவெளிக்குள்ளே அந்த திடலுக்குள்ளே நான் வந்து கட்டடம் கட்டி கொள்வேன் என்று சொன்னால் அது மெய்யியலுக்கு எதிரானது. அதை எதிர்த்து போராட்டங்கள் நடத்துகிறோம். இன்னொரு பக்கம் வழக்கு மன்றத்தில் நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு உச்சநீதிமன்றம் வரையில் அதுக்கு ஒரு ஸ்டே கொடுத்திருக்கிறார். ஆனால் தோண்டிய பள்ளம் அப்படியே இருக்கிறது.
இப்போது தைப்பூசம் வரப்போகிறது, பல லட்சக்கணக்கான மக்கள் வரப்போகிறார்கள். எவ்வளவு பேர் அதில் விழுவார்கள் தெரியாது. அதை மூடுங்கள்னு சொல்லுகிறோம், அதை மூட முடியாது, கோர்ட் ஆர்டர் வந்த பிறகுதான் சொல்லிட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போ அந்த வள்ளலாரையும் வந்து சனாதனத்தின் உச்சபட்சம்னு பேச ஆரம்பிச்சிட்டான். எவ்வளவு எவ்வளவு கொடுமையானது. இந்த மதசார்பற்ற ஒரு ஆன்மீகம் தான் வள்ளலாருடைய நெறி. அது ஒரு அரிதானது, ஒரு அரிதானது. ஏன்? அவருடைய காலம் என்பது மிக சிக்கலான காலம். வெள்ளையர்களுடைய ஆட்சி, கடும் பஞ்சம், அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்தில் அரசாங்கத்தினுடைய ஆதரவோடு மத மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. மத மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. வறுமைப்பட்ட மக்கள், சாதி வழியில் ஒடுக்கப்பட்ட மக்கள், அவர்களுக்கான ஒரு புகலிடமாக இன்னொரு மதம் மாறுகிறது. அல்லது எதுவும் வேண்டாம் என்று நாத்திகர்களாக போகிற ஒரு கூட்டம் வருகிறது. இந்த ரெண்டு சவால்களையும் சந்திக்கிற ஒரு புள்ளியில் தான் வள்ளலார் கடமையாற்றினார். ஆன்மீகத்திலேயே ஆரியத்தை மிக தெளிவாக நேரடியாக எதிர்த்து எல்லா நிறுவனமயப்பட்ட எல்லாவற்றையும் ஒழித்து ஒரு அரு உருவமான வழிபாட்டை முன்வைத்து எல்லோரும் வழிபடலாம், எந்த தடையும் இல்லை என்ற ஒரு செய்தியை கொண்டு வந்ததன் மூலமாக தமிழை, தமிழர்களை, தமிழர் நாட்டினுடைய ஒடுக்குண்ட மக்களை, தமிழ் நெறியை, ஆன்மீக நெறியை பாதுகாத்த ஒரு மகத்தான பணியை செய்தார். இப்ப அவரை சனாதனம் சனாதனம் என்று சொல்வதற்கு சாதி அதுக்கு கிடையாதுன்னு சொன்னா நிரூபி. உன்னுடைய நூலில் அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. உன்னுடைய காஞ்சி மகா பெரியவர் அதுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறார். குணத்தால் வருவதல்ல, தெளிவா எழுதியிருக்கிறாரு. அவருடைய தெய்வத்தின் குரல்னு வால்யூம் வால்யூமா காஞ்சிபுரத்தில் போட்டிருக்கிறான், போய் படிச்சு பாரு. குணத்தால் வருவதல்ல, பிறப்பால் வருவதுதான் வர்ணம் சாதி எழுதியிருக்கிறாரு. நம்முடைய தமிழ் நெறி அப்படி கிடையவே கிடையாது. அந்த காலத்திலிருந்து அதுதான். பிறப்பால் வருவதல்ல, உன்னுடைய நெறியால் வருவதுதான் உயர்வு தாழ்வே தவிர, உன்னுடைய வாழ்க்கை நெறிதான் அதை கொண்டு வருமே தவிர, நீ பிறப்பால் உயர்ந்தவன் இங்க எதுவுமே கிடையாது. இது ரெண்டையும் ஒன்னாக்குறது பார்க்குறேன். இப்ப நீங்க எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதமும் தமிழும் இரண்டு கண்கள்னுவான், வேத மதமும் சைவமும் இரண்டு கண்கள்னுவான். ரெண்டும் எதிர்தானது. அந்த கண்ணு வந்துச்சுன்னா இந்த கண்ணு போயிடும். இது எல்லாம் ரொம்ப அதை என்ன ஆகுதுன்னா, உயர்ந்த பீடத்தில் இருப்பவர்கள் சொல்லுகிற போது நம்மை அங்கீகரித்து விட்டார்கள்னு நம்ம ஏதோ பிச்சைக்கார மாதிரி நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லா வகையிலும் நாம் உலகத்திற்கு வழிகாட்டியவர், எல்லா நிலையிலும்.
நீங்கள் மணிவாசகருடைய பாடலில் தான் இந்த உலகத்தின் தோற்றம் பற்றிய உண்மைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் அறிவியல் வேறு ஆன்மீகம் வேறாக நம்மிடம் இல்லை. அது ஒரு காமன் சென்ஸ் சொல்லுகிறானே, அதுபோல ஒரு இயல்பான அறிவாக இருந்திருக்கிறது, தனியா ஒரு கிடையாது. நீங்கள் வள்ளலார் பாடல்களில் இன்றைக்கு இருக்கிற அறிவியல் சொல்லப்பட்டிருக்கிறது. பிக் பேங் தியரி என்று சொல்வான், உலக வெடிப்பு, பெரு வெடிப்பு என்று. அதே போல வெடித்து இன்றைக்கு அகன்று கொண்டிருக்கிற இந்த அண்ட பெருவெளி என்பது ஒரு கட்டத்தில் சுருங்கும் என்று இன்றைக்கு நவீன அறிவியல் சொல்கிறது. அவர் விரிதல் அணைதல் ரெண்டையும் பேசுகிறார். விரி உலகம் அதையும் பேசுகிறார். பிறகு அணையும் என்பதையும் பேசுகிறார். அணைதல், அணைதல், இணைதல், ஒரு புள்ளியில் திரும்ப சேரும். தனியாக உட்கார்ந்து லேபில் அவர் எழுதிட்டு இருக்கல, அவர் இயல்பான அகவல் பாடலில் சொல்லுகிறார். நம்முடைய மண்ணில் ஆன்மீகமும் அறிவியலும் தனித்தனியாக இல்லை. கடவுள் மறுப்போடு தான் அறிவியல் பிணைந்திருக்க வேண்டும் என்று கட்டாயம் கிடையாது. இங்கே கடவுள் மறுப்பும் இருக்கிறது, கடவுள் ஏற்பும் இருக்கிறது, இரண்டோடும் அறிவியல் சேர்ந்திருக்கிறது. இது கடவுள் நம்புகிறவன் முட்டாளுங்கிறது இங்கே ஒன்றும் கிடையாது, இங்கே செல்லுபடியாகாது. கடவுளை வணங்குகிறவன் காட்டு மராண்டி என்பது நமக்கு செல்லுபடியாகாது. அதெல்லாம் வடநாட்டுக்கு வேணா சொல்லிக்கிட்டு, இங்கே கிடையாது. இது ஒரு மிகப்பெரிய அறிவார்ந்த இனம், அறமார்ந்த இனம். அதற்கான நெறியாளர்களாக, நம்மை வழிநடத்துபவர்களாக இவர்களெல்லாம் வாழ்ந்திருக்கிறார்கள். அது தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் யாருமே சும்மா உட்கார்ந்து பஜனை பாடிக்கொண்டிருக்கவில்லை. தமிழுக்கும் தமிழர் நெறிக்கும் ஏதாவது சோதனை வருகிற போது களத்தில் நின்றிருக்கிறார்கள், களத்தில் நின்றிருக்கிறார்கள். நீங்க எல்லாம் தமிழ் பாதுகாக்கப்பட்டிருக்க இருக்காது. நீங்க வந்து இந்த ஜைன மதமும் புத்த மதமும் அவை சமத்துவத்தை போதித்தவை தான், ஆனால் தமிழை அழித்தவை. இன்றைக்கு நம்முடைய சமய குறவர்கள் களத்தில் இறங்கவில்லை என்று சொன்னால் தமிழ் போயிருக்கும், முடிஞ்சிருக்கும். தமிழ் போய்விட்டால் தமிழன் ஏது, தமிழ்நாடு ஏது? எனவே நாம் அதற்கெல்லாம் நன்றி கடன் பட்டவர்கள். அந்த நெறியிலே ஒருவர் முரண்படலாம், தப்பு இல்லை. பன்மையை அனுமதிப்பதுதான் தமிழ். மாறுபடலாம், ஆனால் அவர்களை காட்டுமிராண்டி என்று சொல்லாதே, அவனை முட்டாள் என்று சொல்லாதே. சொல்லுகிறவன் தான் முட்டாள். வெள்ளைக்காரனிடமிருந்து அறிவு பிறக்கவில்லை, நம்முடைய மண்ணிலே ஊற்றெடுத்து நிற்கிறது அறிவு. வெள்ளைக்காரனுக்கு தெரியாத அறம் நமக்கு தெரியும். வெள்ளைக்காரனுடைய அறிவு அழிவை கொடுப்பது, நம்முடைய அறிவு அறத்தோடு சேர்ந்து நிற்பது.
எனவே இந்த மரபை பாதுகாத்துக் கொள்வதற்கு நம்முடைய முன்னோர்கள் தொடர்ச்சியாக நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். அதனுடைய ஒரு தொடர்ச்சியான கண்ணியின் தொடர்ச்சி தான் தமிழ் முனிவர் ஆறுமுக அடிகளார் அவர்கள்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.